Welcome Tamil Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறது, இன்னமும் புராண நாடகங்கள் தமிழகத்தில் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு சார் தான் காரணம். திரு பாலசுந்தரம் அவர்கள், துரை பாலசுந்தரம் அவர்களை நம்ம சந்திக்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் சார், ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய புதிய நாடகமான பட்டினத்தார் அரங்கேற்றம் சிறப்பாக முடிஞ்சது. வரவேற்பு மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு?
ஆ புராண நாடகங்களுக்கு பொதுவாகவே நல்ல ஆதரவு இருக்குது. அது மட்டும் இல்லை, நாங்கள் கோவில்கள் வழியாக கொண்டு போயிடறோம் எல்லாமே. திருவிழாக்கள் இது மூலமாக கொண்டு போகும்போது பப்ளிக்கில் அது ஈஸியாக ரீச் பண்ண முடியுது. அதனால் புராண நாடகங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது சார்.
இப்போ பொதுவாகவே வந்து சார், நாடகம்னாலே ஒரு நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு, கோட்டு போட்டுக்கிட்டு, ஹீரோயினை கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி சோஷியல் பண்ணிக்கிட்டோம், நகைச்சுவை பண்ணிக்கிட்டோம் இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் தொடர்ந்து புராண நாடகங்களை அரங்கேற்றம் பண்ணுவதற்கு காரணம் என்ன?
அதாவது நம்ம தமிழ் கலாச்சாரத்திற்காக பாடுபட்ட ஞானிகள், மகான்கள், அப்புறம் நம்ம சித்தர்கள், இவர்களை பற்றி சொல்கிறதுக்கு யாருமே ஆள் இல்லை.
ம்
மிஞ்சி மிஞ்சி போனால் திரும்ப திரும்ப மகாபாரதத்தை பற்றி சொல்கிறாங்க, ராமாயணத்தை பற்றி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே வெளியே வரதே இல்லை. இது தவிர்த்துட்டு நாம் அதாவது இந்த நமக்காக உழைத்த, நம்ம பண்பாட்டுக்காக வலு சேர்த்த இந்த மகான்களை பற்றிலாம் சொல்லணும் அப்படின்ற இதில் ஆரம்பிச்சது தான் தமிழரசன் தேட்டர்ஸ். முத முதல்ல திருவள்ளுவரை பற்றி இன்றைக்கி அவ்வளோ பேசுகிறாங்க இல்லையா?
ம் ஆமாம்.
நாங்கள் ஆரம்பித்தது திருவள்ளுவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி தான் ஆரம்பித்தோம்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் தான் அதாவது சைவத்தில் ஒன்று, புராணத்தில் ஒன்று, இப்படி ஒன்று ஒன்றா போயிட்டு, ஆனாலும் இப்போ அதிகபட்சம் நாங்கள் பண்ணியிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் ஹிஸ்ட்ரி தான் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே. நீங்கள் வந்து முதல் முதல் நடித்த நாடகம் யாரோட குழுவில், யார் உங்களை அரங்கேற்றம் பண்ணது?
நான் பன்னெண்டு வயசில் முதல்ல நடித்தேன் சார்.
ஓ ஆ
ஆமாம் ஆமாம், தெனாலிராமன் தான் என்னுடைய முதல் நாடகம்.
ஆ
அதுவே சரித்திர நாடகம் தான்.
ஆ அது யார்? அது இயக்குனர் யாரோ? கதை?
இல்லை, அப்போ அது ஸ்கூலில் நடித்தது ஸ்கூலில் நடித்தது.
ஓ, ஸ்கூலில். ம்
அது அது என்னன்னா அப்படியே அந்த இது வளர்ச்சி இருந்துகிட்டே இருந்து அப்பா ஒரு கூத்து நடிகர், அவருடைய பேக்ரவுண்டில் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருந்ததால் அதுலேயே நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இருந்தது.
ஆ ஓஹோ ஹோ. ஆ
அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தபோது நம்ம ஆர்எஸ் மனோகர் சார் அவர்களை சந்திக்க முடிஞ்சது.
ம் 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 ம்
டிகேஎஸ் அந்த குழு, அவங்க அவ டிகேஎஸ் அவர் சார் இல்லைனாலும் அவங்களுடைய பாரம்பரியம் பசங்கள் T K Kalaivanan sir, Kalaivanan sir, Pugazhendhi sir இவங்களாம் இருந்தாங்க.
பசங்க. ம் Elangovan, Pugazhendhi. ம் ம்
அவங்களெல்லாம் கொஞ்சம் பயணப்பட வேண்டியது.
ம்
அதுக்கப்புறம் Seethalakshmi theatres K S Narayanan, ஆமாம், அதில் கொ கொரட்டூர் லக்ஷ்மணன் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
நல்ல அருமையான ஒரு டைரக்டர், நல்ல ஒரு நகைச்சுவை நடிகரும் கூட.
நகைச்சுவை நடிகர், வயசானாலும் இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய.
நடிச்சு. ஆமாம் ஆமாம், அவரோடலாம் பழக்கம். அதனால தான் எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் வைஸாக என்னென்ன எங்கெங்கே ஷார்ட் பண்ணணும் போகணும், கிரிப் எங்கே கிடைக்குது எல்லாமே நான் கற்றுக்கிட்டது கொரட்டூர் லட்சுமணன் அவராண்ட தான்.
இப்போ நீங்க முதல் முதல் மேடையில், அதாவது எப்படின்னா பொதுவான மேடைகள், இப்போ ராணி சீதையால், வாணி மகால், ராஜா அண்ணாமலை மன்றம், இங்கெல்லாம் நடிக்க ஆரம்பிச்சது சோசியல் டிராமாவா புராண நாடகமா?
நான் இங்கே வந்து முத முதல்ல நடிக்க ஆரம்பித்தது சோஷியல் நாடகம் தான்.
ஓஹோ.
சோஷியல் நாங்கள் அதாவது முத முதல்ல நம்ம இதில் தான் நடித்தோம், ஆரா சபாவில் தான் நடித்தோம்.
ம்.
அதில் ஒரு சோஷியல் நாடகத்தில் ஒரு ஃபஸ்ட்டு காமெடி நான் வந்தேன்.
ஆ.
மொதல் சீன் வந்துட்டு போவேன், ரெண்டாவது சீன் வரும்போதே சிரிக்க ஆரம்பித்தாங்க.
ம். ஓஹோ.
அதுக்கப்புறம் மொத்தமே அதில் ஒரு மூணு சீன் தான் நடித்தேன்.
ஆ.
அந்த சீனில் காமெடி நான் என்ட்ரி ஆகி அவ்வளோ அற்புதமாக பண்ணேன்.
ம்.
மறுநாள் ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கேன்.
ம்.
ஒரு என்னை விட பெரிய சீனியர் ஒருத்தர் வழியிலே நிறுத்திட்டார்.
ம்.
நில்லுங்கன்னாரு. என்ன சார் அப்படின்னு. நீங்கள் தானே அந்த காமெடி பண்ணது அப்படின்னு.
ஆ.
ஆமாம் சார் அப்படின்னு. ரொம்ப அருமையாக இருந்தது, உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், நீங்கள் காமெடி தான் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னாரு.
ஆ. ஆ.
ஆனால் எனக்கு அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு.
ஆ.
மனோகர் சார், அதுக்கப்புறம் கே எஸ் நாராயண்,
அதுக்கப்புறம் நீங்க முதல் முதல் மனோகர் சார் குரூப்ல ஆக்ட் பண்ணீங்களா?
அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாளாக ஏகப்பட்ட சோஷியல் ட்ரூப்பில் ஆட் பண்ணோம்.
ஆ.
தேவி நாடக மன்றம் இந்த மாதிரி.
ஆ.
அப்புறம் மாப்பிள்ளை கணேஷ் இருக்கார் இல்லையா, அவருடைய காம இதில் கூட சீரியஸாக வில்லனா பண்ணேன்.
ஆமா. ஆஹ.
அந்த பிளே மட்டும் ஏழு அவார்டு வாங்குச்சு வில்லனா பண்ண அந்த இதில், அந்த நாடகத்தில்.
ஆ. அடடா. ஆ. ஆ.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அது சோஷியல்லாம் பண்ணிட்டு ஒரு பீரியடுக்கு மேலே என்னன்னா கே எஸ் நாராயணன் குழுவில் போய் ஜாயின் ஆனேன். ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ண ஆரம்பித்தேன்.
ம். ம்.
அப்படியே அதில் ஹீரோ லெவலுக்கு முழுக்க முழுக்க வந்தோம்.
ம். ம்.
அப்போ தான் மனோகர் சார் இதுலேருந்து எனக்கு அழைப்பு வந்தது.
ஓ.
அப்புறம் நான் போனேன். போன போது சொன்னேன், இல்லை சார் உங்களுக்கு எனக்கு செட் ஆகாது.
ம். ஆ.
நான் அப்போ ஆமாம் கூப்பிட்டாரு.
அவர்கிட்டயேவா? ஆ.
கூப்பிட்ட போது நான் சொன்னேன், இல்லை செட் ஆகாது சார்.
ம்.
நான் அப்போ சென்னை வானொலி நிலையத்தில் செய்தி வாசிப்பாளராக இருந்தேன்.
ம். ஓஹோ ஹோ. சரி சரி.
ஆமாம், நான் இப்போது இருபத்தஞ்சி வருஷம் அதை முடிச்சுட்டு தான் இப்போ போக முடியல, நைட் டைமில் போக முடியல, வர முடியல.
ம்.
அந்த பிரச்சனையால் நான் இப்போ வீட்டில் தான் இருக்கேன்.
ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த பிஸி ஷெட்யூலில் சீரியலும் பண்ணிட்டு இருந்தேன் சீரியலும் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்போ மெட்டி ஒலி, சக்தி சக்தி மொகா மெகா சீரியல் முத முதல்ல வந்து அதில் ஜெய் கணேஷ் சார் காம்பினேஷனில் ஒரு இருபத்தஞ்சி எபிசோடுக்கு மேலே பண்ணேன்.
ம். ம். ஆமா. ஆமா, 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 ஆமா. ஓஹோ.
அப்போது அது வெறும் இதுதான் ஃபுல்லாகவே எல்லாமே ப்ராம்ப்ட் கிராம்ப்ட் எதுவுமே கிடையாது, மைக் வச்சு தான் பேசுறது.
ம். ஆமா, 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 ஆமா. இப்போ நீங்க நாடகங்கள், சீரியல் பிஸியா நடிச்சுக்கிட்டு இருந்தாலும், இப்போ மனோகர் சார் கிட்ட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
அதில் ஆமாம், ஆ அப்புறம் நடித்தேன் நடித்தேன் என்னன்னா அவரே என்ன பண்ணார், என்னை கன்வின்ஸ் பண்ணார்.
அதுக்கப்புறம் நடிச்சீங்களா ஒரு குழுல? ம். ம்.
என்ன பண்ணார், இல்லை இல்லை மாதத்துக்கு ஒரு நாலஞ்சு நாடகம் தான் வருது இப்போது, ரொம்ப இல்லை, நான் அந்த டேட்டை உனக்கு முன்கூட்டியே சொல்லிடுறேன், நீ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோ, இப்படி அவர் என்னை கன்வின்ஸ் பண்ணார்.
ஓ! ஓ! ஆ. ஓ! ம்.
அப்புறம் அப்போ என்ன சொன்னார், இல்லை நம்ம ஸ்ரீலங்கா போக போகிறோம், பாஸ்போர்ட் எடுக்கணும், இது அந்த அங்கே போக போகிறோம், மலேசியா போக போகிறோம், இதுக்கெல்லாம் நீங்கள் ரெடி ஆகிடுங்க, இப்படி நம்மளை ஒரு மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி அதில் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்தார்.
ம். ஆ. ஆ. நடிக்க வச்சு. என்ன கதாபாத்திரம் அவருடைய நாடகத்துல நீங்க நடிச்சீங்க?
நான் வரகுண பாண்டியன் முத முதல்ல அவர்கள் நடித்தேன்.
ஓ!
வரகுண பாண்டியனில் ஃபஸ்ட்டு ரெண்டாவது சீனில் நான் ஒரு என்ட்ரி.
அ.
ஃபஸ்ட்டு சீனு அந்த நாடகத்தினுடைய போக்கு, இந்த கேரக்டர் இதுதான் சொல்ல போகுது, இந்த கேரக்டர் இதுக்கு தான் வச்சிருக்கோம் அந்த நாடகத்துலன்னு அந்த ஹீரோவை பற்றி சொல்லுவாங்க.
ம். அ. அ.
அதுக்கு ஆப்போனன்ட் கேரக்டர்.
அ, அ.
ரெண்டாவது சீன்லேயே அவ்வளோ ஒரு பெரிய டெப்த்து வந்து பேசி அப்படியே ஒரு அட்டகாசமாக சிரித்து அது முடிச்சு போகும்போது அவர் சார் மனோகர் சார் அப்படின்னாரு.
ம். ம், ம். ஆ முதல் வாட்டியே.
ஆமா அப்படின்னாரு. எனக்கு உண்மையிலே அப்படியே மறக்க முடியாத ஒரு பெரிய, ஏன்னா அவர் பெரிய ஜாம்பவான், இப்படிப்பட்ட ஒரு மனிதர் நம்மளை இந்த அளவுக்கு சொல்லும்போது ரொம்ப இதுவாக இருந்தது.
ம். ம். ம்.
அப்போ தான் அந்த குழுவில் ஜீவன் ஒருத்தர் இருந்தார், அட்வொகேட், செங்கல்பட்டுலேருந்து வருவார்.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அவருடைய வாரிசுன்னு கூட சார் அனௌன்ஸ் பண்ணார்.
ஆமா, ஆமா.
அவர் வந்து என்னை தட்டி கொடுத்து சூப்பராக பண்ணுறீங்களே, வித்தியாசமாக இருக்கு ஆ அவர் அவர் சொன்னார்.
ம். கல்பாக்கம்லாம் ரொம்ப பிரபலம். ம்.
எதுக்கு சொல்கிறோன்னா சக கலைஞர்களும் என்னை அப்படி தூக்கி கட்டி பிடிச்சிட்டாங்க சார் சொன்ன உடனே.
ம். ம்.
உண்மையிலே எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சாணக்கியன் சபதத்தில் வில்லன், அப்போ ஆமாம் ரெண்டு கேரக்டர் ஒரு நாடகத்தில் ரெண்டு.
ஆ.
அவருக்கு பெரும்பாலும் நான் அந்த வில்லன் கேரக்டரே அவர் அவருடைய நாடகங்களை பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அவர் இருக்கிற காலம் வரை அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம்.
ம். ம். அதுக்கப்புறம் நேஷனல் தியேட்டர் வந்து பல குழுக்களா பிரிஞ்சு போச்சே!
இல்லை இல்லை அதுதான் எப்படின்னா, அவர் சாரு இறந்தாரு ரெண்டாயிரத்தி ஆறு.
ம்.
இறந்த உடனே முத முத ஸ்டார்ட் பண்ண நான் தான்.
ஓ! அப்படிங்களா?
அந்த குழுவில் உள்ள அத்தனை பேரையும் அப்படியே அகாமடேட் பண்ணி அப்போ தான் தமிழரசன் தேட்டர்ஸ்னு ஆரம்பித்து, ஆமாம் கே எஸ் நாராயணன் அவர் எனக்கு கோ ப்ரொடியூசராக வந்து ஜாயின் ஆகி ரெண்டு பேரும் திருவள்ளுவருடைய லைஃப் ஹிஸ்டரி எடுத்து பண்ணுறோம், முத பண்ணுறோம்.
ஆ. ஆ. ஓகே. ம். இணஞ்சு முதல் முதல். சூப்பர்.
ஏன்னா எனக்கு நம்ம இத்தனை வருஷம் நடித்தாலும் கூட ஒரு ஏற்கனவே நடிச்சிட்டு ஒரு பாரம்பரியமான ஒரு குழு, கே எஸ் நாராயணனுடைய இது குழு, அதோடு சேர்ந்து பண்ணலாம்னு ஒரு முடிவு எடுத்தோம்.
ம். ம்.
பட் என்னன்னா அவரது துரதிர்ஷ்டம், அவர் அந்த இனாகரேஷன் முடி முடி முடிஞ்ச பிறகு இறந்து போயிட்டார்.
ம். ஓஹோஹோ!
யார்? K S Narayanan. அதுக்கப்புறம் ஃபுல்லாக தமிழரசன் தேட்டர் தான் அதை டேக் ஓவர் பண்ணிட்டு அப்படி ஃபுல்லாக போயிட்டு இருந்தோம். அதில் வந்து ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஜெம்ஸ், எல்லாருமே அங்கேருந்து வந்தவங்க தான் எல்லாருமே.
ம். ஓகே.
இப்போ நீங்கள் இப்போ கேஆர்எஸ் கேஆர்எஸ் குமார்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அவர் எல்லாமே இங்கேருந்து நம்ம கிட்ட நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளில போய் ஆரம்பித்து போனாங்க.
ஆ, ஆமா. அவங்க குழு ஆரம்பிச்சு
உண்மையில அதான் ஒரு பெரிய சந்தோஷம்.
இப்போ அவருடைய இப்போ நாடக காவலர் ஆர் எஸ் மனோகருடைய நாடகங்களுக்கு தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்த ஒரு பெரிய எழுத்தாளர் திரு அ கலைமாமணி K P Arivanandan.
K P Arivanandan. ஆமாம்,
அவர் வந்து உங்களுக்கு நாடகம் எழுத அவ்வளோ சீக்கிரத்தில ஒத்துக்கிட்டாரா?
ஆனால் இதுதான் அந்த முதல் ஸ்கிரிப்ட், திருவள்ளுவருடைய ஸ்கிரிப்ட்.
ஆ.
ஆர் அழகப்பனார், அதாவது தம் நாடகத்துறை பேராசிரியர் அவர், அவருடைய ஸ்கிரிப்ட் திருவள்ளுவர் ஏற்கனவே புக்காக போட்டிருந்தார்.
ஆ. ஓ! ஆ.
அந்த ஸ்கிரிப்டை கொடுத்து நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னபோது நானும் நம்ம க இவரும் கே எஸ் நாராயணனும் சேர்ந்து அதை பண்ணுற மாதிரி பிளான் பண்ணோம்.
ஆ. ம்.
இப்போ இந்த நான் படித்து பார்த்தேன், படித்து பார்த்துட்டு சார் இதில் ஒன்றுமே இல்லையே சார், இது எப்படி சார் வச்சு பண்ணுறது அப்படின்னேன்.
ம். ம். ம்.
இல்லை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அந்த ரைஸை நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாரு.
ஓகே. ம்.
உடனே நான் என்ன பண்ணேன், இல்லை க கேபி அறிவானந்தம், கலைமாமணி கேபி அறிவானந்த் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு இது கேட்டேன், இந்த மாதிரி சார் இந்த ஸ்கிரிப்டை பண்ணணும் அப்படின்னு. அந்த ஸ்கிரிப்ட் எடுத்து அவராண்ட கொடுத்தா நான் என்ன சொன்னேனோ அதே தான் அவருக்கு சொன்னார். இல்லை ஒன்றுமே இல்லையாடா, இதை என்னடா பண்ணுறது சார், அது வேணாம், அதை விடுங்க, சும்மா ஒரு சப்போர்ட்டிவ் சப்போர்ட்டிவாக அந்த கேரக்டர் இது வச்சுக்குவோம் அந்த ஸ்கிரிப்டை.
புக்கை வச்சுக்கோ.
ஆமாம், இதை வச்சுட்டு நம்ம அவர் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காரோ, எது திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் என்னென்ன வலியுறுத்தி சொல்கிறாரோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்கிரிப்ட் பண்ணுவோம் சார் அப்படின்னு.
ம். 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 ம்.
நல்ல ஐடியாடா அப்படின்ட்டு அவர் அந்த ஸ்கிரிப்டுக்கு ஃபுல்லாக மீதி எல்லா ஒர்க்கும் அவர் தான் பண்ணி கொடுத்தார்.
ம். ஓகே.
முழுக்க முழுக்க எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்து அதை முடித்து கொடுத்தது கலைமாமணி கே பி அறிவானந்தம்.
ம். ம். ம்.
அது மொதல் நாடகம் எங்களுக்கு பெருத்த இதுதான் ரிலீஸ், இது அது என்ன இனாகிரேஷன் பண்ணுறது ரொம்ப சிரமப்பட்டோம்.
ம்.
அப்போ நம்ம கார்த்திக் ஃபைன் ஆர்ட்ஸ் தான்.
ம்.
அப்போ சாரு பழைய இவர் இருந்தார் இல்லையா, ராஜகோபால் சாரு, அவர் அண்டை போயிட்டு ஒரு ஒன் இயருக்கு மேலே வெயிட் பண்ணோம்.
ராஜகோபால். ம்.
வெயிட் பண்ணி அந்த டேட்டை வாங்கி பண்ணோம்.
ம்.
ஆனால் பண்ணதுக்கப்புறம் ஸ்கிரிப்டு மற்றபடி அதில் நான் வில்லனாக தான் பண்ணேன்.
ம்.
இன்னும் கூட அவர் சொல்லுவார், ஒவ்வொரு இதுலையும் சொல்லும்போது என்னை முத முதல்ல ஹீரோவை நடிக்க வச்சவன் தான் அப்படிம்பார்.
ம். ம்.
ஏன்னா அவர் குள்ளமாக தான் இருப்பார்.
ம். ஆமா.
நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் இதில் வில்லனா பண்ணுறேன், எப்படி மனோகர் சாருக்கு நான் வில்லனா பண்ணணும் அந்த பேஸில் இதை பண்ணால் நல்லாயிருக்கும் சார், ஃபாஸ்ட்டாக கதையை கொண்டு போக முடியும் அப்படின்னு சொன்னபோது அவரே ஒத்துக்கல.
ம். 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 ம்.
இல்லைடா நான் போட்டேன்னா குள்ளமாக இருப்பேன்டா, திருவள்ளூர் மாதிரி இருக்காது, ஒரு அகத்தியர் மாதிரி இருப்பேன்டா அப்படின்னாரு.
ம். ம்.
பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்களை, உங்கள் கூட வர ஆளுங்களை நான் உங்க ஆமாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் செட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்களை கரெக்ட் பண்ணி போட்டோம்.
ம். உங்களோட குள்ளமா ம். ம். ஆமா.
நாடகம் சக்ஸஸாக போச்சு. ஆமாம், இன்னாலும் இருந்தாலும் கூட கையை கடிக்கிற ஒவ்வொரு விஷயமும் அப்படித்தான். முதல்ல நம்ம அப்போ தான் முத முதல்ல திருநெல்வேலி கூப்பிடுறாங்க, போகிறோம், போயிட்டு போட்டு முடிச்சுட்டு வரோம், எட்டாயிரம் ரூபா நட்டம்.
ஆனா வீட்டுக்கு தெரியுமா?
அது தெரியும். அப்போ எல்லாம் என்ன பஞ்சாயத்து வச்சுட்டாங்க, எது ஒய்ஃபு பிள்ளைங்க பொண்ணு எல்லாம் உட்காந்துட்டு உனக்கு தேவையா,
நடிக்கிறத விட்டுட்டு இது எதுக்கு?
இதுக்கு தேவையா உனக்கு அப்படின்னாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், எனக்கு பிடிச்சது இது ஒன்று தான், எனக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் நடிக்கிறது, நாடகம் போடுறது, இதுதான்.
நாடகம்
இதையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ன போது அவங்க எல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி, சரி உங்கள் இதில் நாங்கள் த தலையிட விரும்பலை, நீங்கள் அதிலே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு விட்டாங்க.
தலையிடல. இப்போ அறிவானந்தம் சாரை வந்து நீங்க ஹீரோவாக்கி நீங்க வில்லன் நடிச்சீங்க.
ஆமாம்,
அவர் வந்து முதல் முதல்ல ஹீரோ ஆக்கினது நீங்க தான்.
நாங்கள் தான் திருவள்ளுவர் நாடகத்தில் அவர் தான் திருவள்ளுவர், அவர் தான் ஹீரோ, நான் வில்லன். பழையன்ற ஒரு கேரக்டர் அதில்.
ஓகே.
ஆமாம், பழமையான கருத்துக்கள் உள்ள ஒரு மனிதன், அதாவது என்ன சொல்கிறேன், பெண்களை தவறாக உபயோகப்படுத்துறது, இந்த போதை, மாமிசம், இந்த மாதிரி உள்ள கேரக்டர் உள்ள அந்த கேரக்டர்.
போதை, மாமிசம். ம்.
அதனால அந்த கேரக்டர் பேரே பழையன்னு வச்சோம்.
ஓகே.
அவர் என்னென்ன சொல்லியிருக்காரோ அந்த கருத்துக்கள்லாம் அத்தனையும் அதில் சொன்னோம்.
ஆ. இப்போ முதல் நாடகம் வந்து எட்டாயிரம் ரூபாய் லாஸு, வீட்டில் எல்லாம் பிரச்சனை பண்ணி பஞ்சாயத்து
லாஸு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாடகத்துக்கு வர ஐநூறு ஆயிரம் அப்படியே போட்டு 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 பண்ணிட்டே இருந்தோம்.
தேவை.
ஆமா,
அடுத்து என்ன நாடகம் அரங்கேற்றம்?
அதுக்கு அடுத்தது என்ன பண்ணோம், சரி பக்திக்கு போயிடுவோம் அப்படின்னு எனக்கு என்னன்னா ஒரு யோசனை. பக்தியில கூட சைவத்தை விட வைணவத்துக்கு கொஞ்சம் ஆடியன்ஸ் சைட்லையும் சரி நமக்கு சப்போர்ட் பண்றதுலையும் வைணவம் கொஞ்சம் இதுவாக இருப்பாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி சோழிங்கர் போயிருந்தேன், நரசிம்மர் கோவிலுக்கு.
ம் ம்
அங்கே அதை பிளான் பண்ணுறேன், ஏன் இவருடைய கதை இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறேன்.
ம்
பண்ணிட்டு ஆசிரியருக்கு ஃபோன் அடிக்கிறேன், சார் நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு. டேய் அதில் ஒன்றுமே இல்லையாடா, பிரகலாதனுடைய கதை தான் திரும்ப திரும்ப சொல்லணும், பிரகலாதனுடைய கதை தான், ஆனாலும் நாம் அதை வித்தியாசமா சொல்லணும் சார் அப்படின்னு. எப்படிடா அப்படின்னாரு. அவனுடைய முற்பிறப்புக்கு போங்க, அவன் இரண்ய இரண்யன் க இரண்ய கசிப்பு இருக்கான் இல்லையா, அவனுடைய அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, அவனுக்கு முற்பிறப்பு ஒரு கதை இருக்கு, அதுக்கு போயிருண்டா, அதுக்கு அதுலேருந்து எடுத்தோம்னா கொஞ்சம் நமக்கு கரெக்டாக லீடு கிடைக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு சொன்னோடனே அதை எடுத்து செலக்ட் பண்ணி பண்ணோம்.
ம் ஆமாம். ம் ம் ம்
அதில் கூட அவர் எக்கச்சக்கமாக எழுதி வச்சிருந்தார். அப்புறம் நாம் உட்காந்து பொதுவாக ஸ்கிரிப்ட் அப்படி படி எல்லாத்தையும் எழுதி முடிச்சிருவார்.
ம்
படிக்க சொல்லுவேன், படிக்க சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு நான் மட்டும் கேட்டே இருப்பேன்.
நடிகர் திலகம் சிவாஜி மாதிரி அவர் அவர் டைலாக் சொல்லும்போது கண்ணை மூடிக்கிட்டு இருப்பார்.
அது தெரியல நான் அவரை பற்றி எனக்கு ஆமாம்
நம்ம டைலாக் படிக்கிறோம் இருந்தாலும் மதிக்கவே மாட்டேங்கிறான்னு எல்லாரும் நினைப்பார். முடிச்ச பிறகு ஃபுல் டைலாக் அவர் சொல்லுவார்.
அவர் சொல்லுவார். ஆமாம், நான் அப்படி இல்லை, பட் என்ன கதை கேட்கும்போது இப்படிதான் அவர் சார் மட்டும் படிச்சுட்டே இருப்பார், நம்ம கண்ணை மூடிட்டு அப்படியே அந்த லைன் மேலேயே ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ முடிச்சிட்டாரு. ஒரு ஒம்பது சினம் அந்த அந்த நரசிம்மர்ல, சார் இதெல்லாம் வேணாம் சார், இதெல்லாம் வேணாம் சார், இதெல்லாம் வேணாம் சார். டேய் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுனடா, என்னடா இப்படி தூக்கி தூக்கி போகிறேன். இல்லை சார் ஸ்பீடு குறையுது, தேவையில்லாமல் லேக் அடிக்குது சார், வேணாம் சார் அப்படின்னும் போது சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவு பொறுமை, சகிப்புத்தன்மை, அவர் அவ்வளோ பெரியவராக இருந்தாலும் நம்மளுடைய கருத்தையும் கேட்டு உள்வாங்கி அதை பண்ணி கொடுத்தாரு. இனாகரேஷன் அற்புதமாக நடந்தது. அந்த நம்ம இதுதான் மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்பு, இது நரசிம்மர், ஸ்ரீ நரசிம்மர்னு தலைப்பு வச்சோம்.
என்ன நாடகம் தலைப்பு? நரசிம்மன்.
இனாகரேஷனில் ஒரு லேடிக்கு சாமி வந்து ஓடிட்டு வராங்க, ஓடி வராங்க.
ம்
அவ்வளோ ஃபோர்ஸாக இருந்தது நாடகம். எல்லா விமர்சனமும் எழுதுனாங்க எல்லாம்.
உங்க நாடகம்னாலே பொதுவாக வந்து தெய்வ சேக்கிழார் வந்து பொதுவாக இது வந்து மிகப்பெரிய ஜாம்பவான் தமிழ் திரை உலகத்தில் இருக்கக்கூடிய ஏபி நாகராஜன் தொட்ட கதை அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதாவது திருவருட் செல்வர்னு சொன்ன கதை தான்.
சொன்னாக்காது. ஆ
அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் அந்த கதை வரும். கதை சொல்லுங்க.
ஆமாம், இது எனக்கு என்னென்னா என்னுடைய பாணி வேற, என்னுடைய முழுக்க முழுக்க எல்லாம் கலந்த ஒரு பேக்கேஜ் மாதிரி தான் அதை கொடுப்பேன்.
ம்
சும்மா வெறும்னு ஒரே விஷயத்தை மட்டும் போ சொல்ல மாட்டேன். அதில் என்னென்னா நகைச்சுவை இருக்கும், காதல் இருக்கும், வீரம் இருக்கும், பேத்தாஸ் இருக்கும், எல்லாமே கலந்து ஒரு மோல்டு பண்ணி ஒரு நம்ம ஒரு சில நாடகத்தை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, சூரபத்மனில் ஓப்பனிங்கே ஒரு டான்ஸ் இருக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஓப்பனிங் ஏன்னா அதை ரசிக்கிறவன் ரெண்டு பேர் இருப்பான்.
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் தெய்வ சேக்கிழார் பண்ணும்போது இதெல்லாம் இவருக்கு தேவையா அப்படின்னு விமர்சனங்கள் வந்ததா?
சரி வந்து ஆமா இல்ல இதுவரை யாருமே பண்ணாத சப்ஜெக்ட் தான் நான் எடுக்கிறேன்.
பல பேர் பண்ணியிருப்பாங்கல்ல. ஓ!
ஸோ சேக்கிழார் யாருமே பண்ணல, நல்ல வரவேற்பு இன்னும் இன்னும் போயிட்டு இருக்க.
மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்தது.
இப்போ நம்ம மகாலி இதுல நம்ம சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கபாலீஸ்வரர் கோயிலில் போடுறோம்.
ம். கபாலி.
ஒரு எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் இருப்பாங்க.
ம்.
அப்படி எழுந்திருக்கல. முடிச்சுட்டு போகும்போது சொல்றாங்க, நம்ம ஆர்டிஸ்ட் கேட்டு வந்து சொல்றாரு, சார் இப்படிதாங்க நாடகம் இருக்கணும், இதாங்க நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க சார். அது உண்மையிலே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு சார் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நமக்கு.
அப்ப அந்த சூரபத்மன் நாடகம் இருக்கு இல்லைங்களா? அது எப்ப எழுதணும்னு தோணுச்சு?
ஆமா ஆமா. அது அது அதாவது ஒரு அஞ்சாவது நாடகம் தள்ளி வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஒன்பதாவது நாடகமும் எட்டாவது நாடகமும் தான் வருது.
ம்.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்ப நீங்க இந்த சேக்கிழார் கேட்டதால சொல்றேன், அரை மணி நேரம் தான் ஸ்கிரிப்ட், ஒண்ணுமே இல்லை.
ம். ம். ஆ, ஆ.
அவர் நான் சொல்றேன், இல்லை சார் சேக்கிழார் பண்ணுவோம் சார்ன்றேன்.
ம்.
ஏ அதுலயும் ஒண்ணுமே இல்லையடா, என்னடா பண்றது அப்படின்னு கேட்டாரு.
ம்.
நீங்க ஏன் அதையே அவருடைய கதையை மட்டுமே பிடிச்சி தொங்குறீங்க?
ஆ.
சைவத்துல அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க, அவங்களுடைய ட்ரிக் ஷாட் பேஸ் எடுங்க அப்படின்னு எடுத்தோம்.
ஆமா. ம்.
ட்ரிக் ஷாட்ல பாத்தீங்கன்னா கண்ணப்ப நாயனாரை ஃபர்ஸ்ட் ஹாப்ல கொண்டு வந்துட்டோம்.
ஆமா.
கொண்டு வந்து ஏன்னா அவர் அப்ப கூட சொல்றாரு, டேய் அப்பெல்லாம் இவர் சைவத்துக்கு வரலையாடா. எங்க சைவத்துக்கு வரலன்னா பரவாயில்ல, ஆனா அவர் படிச்சிருப்பார் இல்லையா, சைவத்தை படிக்காம வர முடியாது இல்லையா.
கண்டிப்பா.
அதனால கண்ணப்ப நாயனாரை ஃபர்ஸ்ட் ஹாப்ல போடுங்க, அதுக்கப்புறம் இது சுந்தரர் போடுங்க, திருநாவுக்கரசர் போடுங்க, திருஞான சம்பந்தர் போடுங்க அப்படின்ட்டு நாலு ட்ரிக் ஷாட் அந்த நாடகத்துல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா ஒரு நாலு ட்ரிக் ஷாட் வச்சு கடைசியா யானை மேல அவரை கூட்டு போறது, மன்னர் கவரி வீசி கூட்டு போற ஒரு விஷயம்.
ம். இருக்கு. ஆமா.
கடைசியா அந்த மூணு பேரும், அதாவது இது சுந்தரர், அப்பர், ஞானசம்பந்தர் மூணு பேரும் வந்து நாங்க தெய்வத்தை மட்டும்தான் பாடணும், நீங்க அடியவர்களை பத்தி பாடுனீங்க, எங்களை விட நீங்க தான் சிறந்தவர், அறுபத்தி மூன்று அடியார்களோடு நீங்களும் அறுபத்தி நான்காவது அடியாரா சிவனோட போய் ஐக்கியமாயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். அடியார்கள்.
கடைசியில சிவத்தாண்டவத்தை வச்சு சிவனுடைய பாதத்துல அவர் விழுந்து இறந்து போற மாதிரி அதை முடிச்சிருப்போம். அதை ஜோதி போற மாதிரி காமிச்சிருப்போம்.
இப்போ நீங்க இந்த நாடகங்கள்லாம் வந்து முதல் நாடகத்துக்கே ஒரு எட்டாயிரம் ரூபாய் லாஸ்ன்னு வீட்டில் பிரச்சனை.
ஆமா,
தொடர்ந்து இந்த மாதிரி நாடகங்கள் நீங்க போடும்போது இப்போ மறுபடியும் கையில இருக்க காசு போச்சா இல்லை ஏதாவது கொஞ்சம் வந்துச்சா?
இல்ல இல்ல எப்பவுமே இனாகரேஷன் போடுற பணம் பத்து ரூபா கூட வராது. இதே போல பட்டினத்தார் போட்டோம் இல்லையா, அது எப்படியும் எழுபது எண்பதுக்கு மேல வந்துருச்சு.
ஆ, ஆ,
ஆனா அந்த பணம் திரும்ப கிடைக்காது. நாடகம் போடுற அன்னைக்கு நமக்கு செலவே குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபா ஆகும்.
ம்.
ஆனா இவங்க கொடுக்கறத முப்பத்தி ரெண்டு ரூபா.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ இது கணக்கெல்லாம் நீங்க எடுத்துட்டாங்கன்னா இவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு ஒரு ஒரு வாட்டி நாடகம் போடும்போது கேட்டாங்கன்னா?
எது கேட்பாங்க கேட்பாங்க. நம்ம அதை தான் சொல்லி தான் ஆகணும். ஏ என்னன்னா ஒரே ஒரு ஆசை என்னன்னா, அந்த நாடகத்தின் மேல உள்ள விருப்பம். இந்த விருப்பத்தின் மேல தான் இவ்வளவு சரி நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இந்த மாதிரி புராண நாடகங்கள் போடுறதுல நீங்கள் அப்புறம் கேஆர்எஸ் அப்படின்னு ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க.
பண்றாங்க. ஆமா ஆமா,
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழலில் வருமானமே வர முடியல, இந்த க நாடகங்களை தொடர்ந்து நடத்துறதுக்கு நீங்கள் வேற என்ன பண்ணுறீங்க?
வேற ஒண்ணும் பெரிய இதுதான் நம்ம சபால.
ஏன்னா சபால பெருசாக கொடுக்க போகிறது இல்லை.
ஆமா, அவங்க கொடுக்கறது அன்னைக்கே கையை கடிக்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க, கையை கடிக்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க.
ஆமாம். ம்.
இப்போ இது எடுத்துங்களேன், இப்போ திருநெல்வேலியிலேருந்து நமக்கு ஒவ்வொரு வருஷமும் அவங்கள ஃபோன் பண்ணி கேட்டு அட்வான்ஸாகவே நமக்கு டேட்டை கொடுத்துட்றாங்க.
ம்.
காரணம் என்னன்னா இந்த குவாலிட்டி. அங்கே நான் சொல்கிறேன், திருநெல்வேலியை சுற்றி எவ்வளோ மதுரை இருக்குது, அது ஏகப்பட்ட பெரிய நகரங்கள் இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
அங்கெல்லாம் இல்லாத ட்ரூப்பு நமக்கு அந்த ஒரு முக்கியத்துவம் தராங்க. அப்படின்னும் போது அந்த குவாலிட்டி அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை உங்ககிட்ட தான் அந்த குவாலிட்டி இருக்குது, நாடகங்களோட அந்த இது கரெக்டாக இருக்குது, அதனால தான் நாங்கள் உங்களை விடாமல் நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசுகிறாங்க.
ம். ம்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம அது பண்ணுறதுல ரொம்ப சின்சியராக கதையிலிருந்தே ஆரம்பித்து பேக்ரவுண்டு, அதுக்கப்புறம் ஆர்ட் செலெக்ஷன், இல்லை இந்த தமிழ் பேசுறதுக்கே ஆள் கிடைக்க மாட்டாங்க.
ம். ஆமாம்.
இந்த தமிழ் பேசுறதுக்கு நம்ம அவங்கள ட்ரெயின் அப் பண்ணி அவங்கள கொண்டு போகிறதுக்குள்ள நமக்கு அழுத்து போயிடும். ஆனாலும் அது தொடர்ச்சியாக பண்ணுறதால அது பெருசாக தெரியல நமக்கு.